கோமல் வி மித்ர ரூபிணியாகிய நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். வானிலை நிற எச்சரிக்கை இது பற்றி யாருக்குமே தெரியாது. பொதுமக்கள் அப்புறம் மக்களை காக்கக்கூடிய அரசு அலுவலரும் இதை தெரிஞ்சுக்கணும். இது வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பெய்யக்கூடிய மழையை வந்து குறிக்குது. அடுத்த அறிவிப்பு வரும் வரை அல்லது வந்து ஐந்து நாட்களுக்கு இந்த இது வந்து செல்லும். இது பச்சை வந்து அறுபத்தி நாலு மில்லி மீட்டர் கீழே பெய்யுது. இது வந்து சாதாரண மழை தான். அடுத்தது மஞ்சள், இது அறுபத்தி நாலரைலேருந்து நூற்றி பதினஞ்சரை மில்லி மீட்டர் அளவுக்கு பெய்யுது. இதனால் வந்து எந்த பாதிப்பும் இல்லை. இது ஒரு மிதமான மழை. அடுத்தது ஆரஞ்சு, இது வந்து நூற்றி பதினஞ்சு புள்ளி ஆறுலேருந்து இரநூத்தி நாலு புள்ளி நாலு மில்லி மீட்டர் வரையும் பெய்யுது. இது கனமழை. இதனால வந்து மக்களுக்கெலாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பாதுகாப்பான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிவப்பு, இது இரநூத்தி நாலு புள்ளி அஞ்சுக்கு மேலேயே பெய்யும், எவ்வளோ வேணாலும் பெய்யும். இது மிக மிக கனமழை. இதனால ரொம்ப ஆபத்து. அதனால் கடலில் வசிக்கக்கூடிய, அதுக்கிட்ட வந்து வாழக்கூடிய மக்கள்லாம் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போகணும். இந்த நீர்நிலைகள் பக்கத்தில் உள்ளவங்களாம். இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.